எதற்காக?
என்னங்க இங்க பாருங்க, ஒரு குட்டி சாத்தானே.
ஏய் ஏண்டா அரண்மனையில் எவ்வளவு வேலை இருக்குது?
சொல்லுமா. ஏ வேலை முடிச்சிட்டா இப்போ எனக்கு ஒரு வாரம் லீவ் வேணும்.
அப்படியா? ஆ ஏய், ஒரே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கள்ளனை நம்பினாலும் நம்பிடலாம், இந்த மாதிரி குள்ளனை நம்ப கூடாது.
ஒரு வாரம் லீவு.
கரெக்டான நேரத்தில் பார்த்து என்ன கேட்கறான், ஒரு வாரம் லீவு கேட்கறான். சரி, என்ன செய்வது, என்னுடைய வேலை முடிய வேண்டும்.
ஏ ஏ உன் ஜாலியாச்சும் லீவு கொடுத்துதான் அவனை இப்போ வேலை ஆகல.
ஆகையால் இன்று முதல் உனக்கு ஒரு வாரம் லீவு நான் தரேன்.
ஏ கண்டிப்பா.
சந்தோஷம் வந்துட்டு வர போடா போடா.
சரி ஆகட்டும்.
கனகவல்லி, உன்னை நான் பார்க்கும்போது என் மனமெல்லாம் எப்படி சொல்லவா?
என்னங்க எப்படி இருக்குங்க?
கனகவல்லி,
என்னங்க
என்னடா?
இல்லத்துமா ஒரு வாரம் லீவு கொடுத்துட்ற, சம்பளம் கொடுத்துரு.
ஆ ஏய், இங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி பாடுறா, ஒரு வாரம் லீவு கேட்குற, சம்பளத்தையும் கேட்கறிய, இது உனக்கே நல்லா இருக்கா?
சம்பளம் ஓ என்ன என்ன ஒரு வாரம் வீட்டில் தான் பொண்டாட்டி புள்ள ஒதுக்காதே.
பொண்டாட்டி புள்ள ஒண்ணு ஒதிக்குது.
ஆ பின்ன சம்பளம் கொடுத்துரு.
சரி ஆகட்டும், ஏதோ பொண்டாட்டி புள்ளன்னு சொல்லிட்டேன், அதனால ஒரு வாரம் உனக்கு லீவும் தரேன், அதற்கு தேவையான சம்பளத்தையும் தரேன்.
ஏ ஆமாம். ஏ ஏ ஏ கண்டிப்பாக கொடுத்துருவேன்.
சந்தோஷம் தொட்டு போட போட.
ஆகட்டும்.
என்னங்க
உன்னை நான் பார்க்கும் என் மனமெல்லாம் எப்படி சொல்லவா?
எப்படி இருக்குங்க?
பட்டாம்பூச்சிடி நீ, பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி,
ஆமாங்க,
எல்லாமே கொட்டாங்குச்சிடி.
அப்படியே சொல்லிட்டு
பல பல நீ பழுகிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா.
ஆஹா, ஓ,
தப்பு தண்டா பண்ண
தப்பு தண்டா பண்ண மாட்டேன், பொய் கூட சொல்ல மாட்டேன் நானே, அது நானே.
ஏண்டா இது உனக்கே நல்லா இருக்குதாடா?
என்ன என்ன இல்லை இதுமா தப்பா நினைக்காத.
இது என்ன இது? ஆ ஆ ஆ
உள்ள வந்து நின்று பார்த்தேன், வெளியே மற்ற இருட்டா இருந்ததா, இருட்டு எங்க கஷ்டப்பட போறீங்கன்ட்டு உங்களுக்கு வழுக்கு பிடிக்கல.
ஆ என்ன பிடிக்கிறா?
வழுக்கு
வலுக்கு. ஏண்டா இவ்வளோ லைட் எரியுது, எனக்கு வலுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இல்லை இதுமா.
தப்பு தண்டா சொன்னதில்லை பொய்யை கூட சொன்னதில்லை நானு. அது நானு. நாலு பேரு மத்தியில குங்குமத்தை உன்னை விட மாட்டேன். ஒரு தடவை உன்னை பார்த்தா ஒரு நிமிஷம் பார்க்கல
உன் பதிலை சொல்லடி. ஆஹா, ஓஹோ,
கண்டு விட்டேன், கண்டு விட்டேன்.
என்னத்த கண்டுவிட்டு
நீரோட்டம், நீரோட்டம்.
ஏண்டா இங்க என்ன வேலை நடந்துங்குது, என்ன பண்ற?
இல்லைங்க, நான் போரு போலான்னு சொல்லிட்டு நீரோட்டம் தேடி வந்துருக்கிறேன். சுத்தி முச்சி பார்த்தேன், இந்த பக்கம் கூட ஒண்ணும் காணோம். அம்மா கிட்ட தேங்காய் எடுத்துட்டு போனா
ஆ
தேங்காய் தேங்காய் அரை அடி போட்டா போதும் போல இருக்குது.
மூதேவி. ஆ
தண்ணி சும்மா பிச்சுக்கிற அடிக்க மாதிரி.
போடு போடு போறேன்.
அரை அடியா போறேன்.
போடா. ஏய் போறேன். காலையிலே எழுந்து மல்ல பூவை
அப்படியாங்க?
பத்து மணிக்கு தானே
அப்படியாங்க?
பள்ளிக்கூட வெளியிலே
தாங்கவா?
கதையாக நீ வர
ஐயோ,
உன் பதிலை சொல்லடி. ஆஹா, ஓஹோ, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
கனகவல்லி, இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவாது.
என்னங்க? அப்படியாங்க?
இருந்தாலும் உன்னை அழகை வர்ணித்துத்தான் தீர வேண்டும்.
அப்படியா?
எப்படி தெரியுமா கனகவல்லி?
எப்படிங்க? என்னங்க?
கூந்தலில் பூச்சூடினேன், கூந்தலையே நாடினேன், தொட்டுவிட மனமும் தவிக்குது, உணவர நானும் தடுக்குது.
அப்படியா?
விட மனசு துடிக்குது, கூட வந்த நாடு தவிக்குது,
கூந்தலில் பூ சூடினேன், கூந்தலையே நாடினேன்.
கூட விட மனசு துடிக்குது.
அலையோடு பிறந்தாலும் இந்த உயிரும் வாடுது, உடலோடு பிறந்தாலும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து எடுத்து ஒரு வாக்கி மூடவா.
ஏய், பாத்தியா நடக்கிற அக்க போற கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது.
ஏ அதானே. ஏ ஆமாடா.
ஒரே ஒரு குழந்தைங்க தான். நாட்டு மக்கள்லாம் எவ்வளவு கேவலமா பேசுறாங்க.
தெருவாயா நடக்க முடியலடா.
இப்பதான் மாங்காய் மரம் புளியா மரம் நிக்கிறாங்க இவங்க.
ஏ ஓ ஏ வாடா.
டேய், இப்ப மாங்காய் மரத்தை புடிச்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன மரத்தை பிடிக்கிறாங்க பாக்கலாம்.
சித்திர பூமி பாரம்மா, எவ்விர கத்தியதே நம்மா.
பத்து விரல் அணைக்க தானம்மா, பத்து விரல் அணைக்க தானம்மா, முத்திரத உனக்கு ஏனம்மா.
சித்திர பூமி பாரம்மா, எவ்விர கத்தியதே நம்மா.
பத்து விரல் அணைக்க தானம்மா, முத்திரத உனக்கு தானம்மா.
உடலோடு பிறந்தாலும் இந்த உயிரும் வாடுது, உடலோடு பிறந்தாலும்.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து எடுத்து போர்வையாக்கி மூடவா. கண்ணே புது நாடகம்
ஏய், இவங்க அக்க போற தாங்க முடியலடாடி.
ஏ
நான் எங்க போய் முட்டிக்கிறது பையா, என்னடா பண்றது?
அதானே. ஏ கண்மர்ற எனக்கே கல்யாணம் ஆகி ரெண்டு பண்ணிக்கிற.
ஏண்டா நான் குடுதா கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமாடா, கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு பண்ணிக்கிற எனக்கு.
ஏ கூடவே இருக்கிற என்கிட்ட சொல்லு.
பொண்ணு தள்ளி விடல.
ஆத்து கூட தள்ள போறாங்க வா.
அழகு தேவதை நீ அடி, அழைக்க வந்தவன் நான் அடி.
அழகு தேவதை நீ அடி, அணைக்க வந்தவன் நான் சுத்தியில எனக்கு தோணுது, துடிக்குது.
அழகு தேவதை நீ அடி, அழைக்க வந்தவன் நான் அடி. உன்னை அழைக்க போதும் கூட வர நானும் உனக்காக உயிர் வாழும் இந்த ஜீவன் நானடி, உன்னை போல் ஒரு நாள்.
மரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா. கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறட்டும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
கனகவல்லி, இப்படியே ஆடி பாடி கொண்டால் நேரம் போவது தெரியாதல்லவா?
என்னங்க? கொண்டிருத்தால் உண்மைதாங்க.
சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு செலவின் அரண்மனைக்கு ஓடிவா.
அப்படியே ஆகட்டுங்க.
ஏ பாத்தியாடா, ஆடி பாடி புதாடிக்கு போகிறாங்க இவங்க.
ஏ ரூம்ல அடிக்கிட்டாங்கடா.
டேய், ஒரு தெருவழியா போக முடியுதா?
ஏ அதானே,
நாட்டு மன்னருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் எவ்வளவு கேவலமா பேசுறாங்க.
ஆமாடா,
இந்த வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிற இவங்க இருக்கிறதோட தூக்கு மாட்டி.
ரொம்ப செல்ல தூக்க மாட்டேங்கிறான்டா.
எனக்கு அத்தான், எனக்கு
கனகவல்லி, பார்த்தாயா, நாட்டு மக்கள் இப்படி அவதூறாக நம்மை பேசிவிட்டார்களே. கனகவல்லி, குழந்தை இல்லை என்பது நாம் செய்த விதியா அல்லது ஆண்டவன் போட்ட சதியா?
உண்மைதானே அத்தான்? இல்லையே அத்தான்.
கனகவல்லி,
எனக்கு அத்தான், எனக்கு
கனகவல்லி, கட்டிய நாள் முதல் உன்னுடைய கண்களில் நீர் வரத்தை நான் பார்த்ததே கிடையாது.
உண்மைதானே
ஆண்டவன் இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு கொடுத்து விட்டானே. கனகவல்லி, கனகவல்லி, உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி.
எனக்கு?
உன்னை கரம் பிடித்து என் வாழ்க்கை ஒளிமயமானதடி.
உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி. உன்னை மணந்ததினால் உலகில் புகையும் வளர்ந்ததடி.
உன் கண்ணில் நீர் வடிந்தால் நெஞ்சில் உதிரமும் கொட்டுத.
நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் மன பாவை என்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்றதன்றோ.
பாவி நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் அத்தான்?
நீ வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. கனகவல்லி, அழாத கனகவல்லி.
பாவி யாருக்கு
காலை சுமை தாங்கி போலே மார்பினில் என்னை தாங்கி வீசும் குளமடியோ அதில் என் வேதனை அடி.
என்னங்க
பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் வார்த்தைக்கு சொந்தம் உண்டு.
பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் வார்த்தைக்கு சொந்தம் உண்டு.
பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் வார்த்தைக்கு சொந்தம் உண்டு. என் தேவையை யார் அறிவார்? என் சேவையை யார் அறிவார்? உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும்.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் உதிரும் கொட்டுதடி.
என் நெஞ்சில் புதிரும் கொட்டுதடி. கனகவல்லி,
எனக்கு
நாம் யாருக்கு என்ன பாவம் செய்து விட்டோம்?
யாருக்கும் எந்த பாவத்தையும் செய்யவில்லையே.
ஆண்டவன் ஏன் இந்த தண்டனை நமக்கு கொடுத்திருக்கிறார்? கனகவல்லி, இன்று முதல் கொண்டு உன் கண்களில் நீர் வருவது இதுவே கடைசி முறையாக இருக்கட்டும்.
எனக்கு அப்படியே அத்தான்
இப்போதே செல்கிறேன் கைலங்கிரி.
கையில இருக்கா சென்று
கைலங்கிரிக்கு சென்று அந்த உமா மகேஸ்வரன் வழிபட்டு எப்படியாவது மயிலை செய்ய வேண்டும் என்ற வரத்தை பெற்று உன் முகத்தில் நான் விழிப்பேன்.
வழிபட்டு அப்படியா என்னங்க?
என்ன என்ன
ஆனால் ஒன்று, நீங்கள் கைலைக்கு சென்று நீங்கள் கேட்கக்கூடிய வரமாகப்பட்டது எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா?
எப்படி கனகவல்லி?
அந்த சிவபெருமானின் இடபாகம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆதிசக்தியே நமக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்ற வரத்தினை வாங்கி வர வேண்டும் அத்தான்.
கனகவல்லி, உன்னுடைய வார்த்தையை சிறமேல் கொண்டு இப்போதே செல்கிறேன் கனகவன்.
என்னங்க? அப்படியா?
அங்கே சென்று அந்த ஈசனை வழிபட்டு வரத்தை பெற்றுதான் உன் முகத்தில் நான் விழிப்பேன்.
என்னங்க?
அது வரைக்கும் அழ வேண்டாம் கனகவல்லி, அழ வேண்டாம் கனகவல்லி, அழ வேண்டாம்.
வேண்டாம் அத்தான். என்னங்க? ஐயோ ஆண்டவா, இந்த பாவி நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் இறைவா? இந்த பாவி நான் பூமியிலே பெண்ணாக பிறந்ததுதான் தவறா? பெண்ணாக பிறந்து திருமணமாகியோ இந்த பாவி வயிற்றில் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே ஆண்டவா. இந்த பாவி நான் இருபத்தைந்து ஆண்டு காலமாகியோ இந்த பாவிக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் திருந்து வருகின்றேனே ஆண்டவா. பூமியிலே எந்த ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிறந்தாலோ அவள் தாய்மை என்ற நிலையை அடையாவிட்டால் அந்த பெண் கொட்டி என்றும் மலடி என்றுமே கருதப்படுகின்றாளே. இந்த பாவி இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்குத்தான் கொட்டியாகவும் மலடியாகவுமே இருப்பேனே ஆண்டவா. இந்த பாவி வாழ்க்கையில் ஒரு நல்ல வழி வராதா இறைவா? ஆண்டவா, என்னுடைய கணவரை உன்னை நோக்கி தவம் செய்ய வந்திருக்கின்றார். இனிமேலாவது இந்த பாவியின் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டு இறைவா.
சந்திர கங்கையும் சடை தன்னில் தரித்து சாமுண்டியை சந்திர கங்கையும் சடை தன்னில் தரித்து சாமுண்டியை எந்தது கரத்தினில் மடம் அதை பிடித்து எந்தது கரத்தினில் மடம் அதை பிடித்து மிக மிக செய்யவர் எத்தனை எங்கோ மின்னஞ்ச இறைவன்
நானே
நந்தி வாகனம் மீதினில் அமர்ந்து நன்மை செய்திடுபவர் அருள் நந்தி வாகனம் மீதினில் அமர்ந்து நந்தி துதிப்பவர் அருள் தன்னை கூர்ந்து எந்தனை வருபவர் எத்தனையோ கோடி எந்தனை வணங்குபவர் எத்தனையோ கோடி இனி மிக கரங்களில் தன்னை எங்கோ மின்னஞ்சல் இறைவன்
நானே நானே
ஏனோ இந்த கைல மலையில் உமா மகேஸ்வரன் பெயர் கொண்டு வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை தந்து காட்சி அளிக்கின்றேன். இருந்தாலும் இந்த கைல மலையை இருள் சூழ காணுகிறது, என்ன காரணம் என்று தெரியவில்லையே. ஓ, என்னை கோரி கனகேஸ்வரன் மன்னன் தவம் இருக்கின்றான். அவனுடைய தவ வலுவத்தினால் இந்த இருளும் உழுது விட்டது, இருள் தோய்ந்து விட்டது. என்ன செய்வது? சரி, அங்கே சென்று அவனுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை தருவதுதானே என்னுடைய கடமை. வருகின்றேன் கனகேஸ்வர மன்னா.
வந்துவிட்டேன் கைலங்கிரி. இந்த கைலங்கிரி உமா மகேச தொழுது எப்படியாவது மயணத்தில் வேண்டும் என்று வரத்தை பெற்றதால் என் மனைவி முகத்தில் நான் விழிக்க வேண்டும். அறிவு
வயசு அதிகமாக இருக்கும்.
நாம் பற்றி வாழ்க வாழ்க, நாதத்தால் வாழ்க
வாழ்க வாழ்க.
இமை பொழுதும் நீங்காதோ தாழ் வாழ்க.
வாழ்க
ஓம் புரியாண்டே குருமனதில் வாழ்க.
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஈசா ஜெகதீசா பரமேசா, ஆதியந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே.
ஆதியந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வா.
ஆதியந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா. வேத விதி பொருளே
இடத்திற்கும் அருளே.
வேத விதி பொருளே விநாயகனும் அருளே, வேண்டுதல் வேண்டாமை வேண்டுதல் வேண்டாமை ஆற்றுகின்ற கலை கலைமாமணியே கருணாநிதியே கடைக்கண் பார்த்தருள் நல்ல தருணம்.
ஆதியந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வா.
அம்பலர் பாட்டெல்லாம் அவன் பாட்டு, அல்லாதோர் பாட்டெல்லாம் திருப்பாட்டு.
அம்பலம் பாட்டெல்லாம் அவன் பாட்டி, அல்லாதோர் பாட்டெல்லாம் திருப்பாட்டி.
அம்பலர் பாட்டெல்லாம் அவன் பாட்டு, அல்லாதோர் பாட்டெல்லாம் திருப்பாட்டு. தில்லையில் விளையாடும்
தெருக்கூத்து
தில்லையில் விளையாடும் தெருக்கூத்து, திருவாய் மலர்ந்ததோ திருவாய் மலர்ந்ததோ அவன் பாட்டு. நான் முகம் போற்றும் கலையேஸ்வரனே, நான் உன்னை பணிந்தேன் பரனே பரனே.
ஆதியந்தம் எல்லாம் அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வாய்.
ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
மன்னா, நீ யாரை கோரி தவம் செய்கின்றாயோ அந்த இறைவன் வந்திருக்கின்றேன்.
பக்தா,
கண் திறந்து பாராய்.
என்ன நான் வணங்கும் கடவுள் கண்விழித்து நிச்சயமா?
உண்மைதான், தாராளமா பார்க்கலாம்.
கண்விழித்து பார்க்கலாமா? ஆண்டவா, என்ன உலகம்! அழகு திரு நீரும் தோன்ற, அழகு திரு நீரும் தோன்ற, அரவமே உன் மார்பில் தோன்ற, வரமதை புரிய வந்த என் ஐயனே நீலகண்டா.
ஆ
வெண்பறை சடையில் காணும், வெண்பறை சடையில் காணும் என் விமலனே என் கோலம் கண்டே.
கண்டே கண்டே
சங்க சங்கரா அருள வேண்டும், ஜடாதரா போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, பிட்டுக்கு மண் சுமந்த பரபடி வட்டவா, நான் முகனின் தந்தையே, கண்ணெழுந்த கண்ணப்பருக்கு கண் கொடுத்த வள்ளலே, வெயிலென்று பாராமல் மழையென்று பாராமல் உன்னையே நினைத்து தவம் செய்கின்றேனே, இந்த பக்தனுக்கு யாது குறை என்று கேட்க மாட்டாயா ஆண்டவா?
கனகேஸ்வர மன்னா, கனகேஸ்வர மன்னா, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள், தடையின்றி தாராளமாக தருகின்றேன்.
ஆண்டவா, தாங்கள் அறியாததா?
ம்.
எனக்கோ திருமணமாகி பல ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. அப்படி இருந்தும் அனைத்து செல்வத்தையும் வாரி வாரி கொடுத்த எனக்கு ஒரு மயிலை செல்வம் கொடுக்க மறந்து விட்டீர்களே. ஆகையால் உங்கள் இடபாகத்தில் அமர்ந்திருக்கும் அந்த சக்தியையே என்னுடைய மனைவி வயிற்றில் மகளாக பிறக்க வேண்டும். அப்படிப்பட்ட வரத்தை தாங்கள் தான் எனக்கு அளிக்க வேண்டும் ஆண்டவா.
கனகேஸ்வர மன்னா, எதையோ கேட்பாய் என்று நினைத்தேன். என் இடைபாகத்தில் அமர்ந்திருக்கும் என் சக்தியே உனக்கு மகளாக பிறக்க வேண்டுமா?
உண்மைதான்
சரியாகட்டும். கேட்ட வரத்தை இல்லை என்று கொடுப்பதுதான் இந்த பரமனுடைய வழக்கம். இப்போதே என் சக்தியே கனியாக திரட்டி உனக்கு தருகின்றேன், பெற்றுக்கொள்.
ஆண்டவா. நான் கேட்டது குழந்தை வரம், நீங்கள் அளித்ததோ இந்த கனி. இந்த கனியை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும்?
அப்படி கேள். இந்த கனியை எடுத்து சென்று உன் மனைவிடத்தில் கொடுத்து இந்த கனியை வைத்து நாற்பத்தி எட்டு நாள் கௌரி விரதம் இருக்க வேண்டும். அந்த நாற்பத்தி எட்டு நாள் கௌரி விரதம் முடிந்த பிறகு இந்த கனியை புசித்தால் உனக்கு அழகான மலை செல்வம் ஒன்று பிறக்கும்
என்ன, இந்த கனியை கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை வைத்து என் மனைவியாகப்பட்ட புசித்தால் எங்களுக்கு மயிலை பிறக்குமா?
உண்டாக.
ஆண்டவா, என்ன ஒரு அம்பலவா பொன்னம்பலவா சிற்றம்பலவா பொன்னம்பலவா அம்பலவா பொன்னம்பலவா சிற்றம்பலவா.
ஆஹா, மகிமையே மகிமை ஆண்டவா, எனக்கு உங்கள் வரம் அளித்தது ஆண்டவன் செய்த மகிமை. ஆண்டவா, இது எனக்கு போதும்.
வெற்றி உங்கள்கிட்ட இருக்கட்டும்.
ஆகட்டும்.
சொல்லுங்க.
கைலாயம் வந்தேன், அந்த உமா மகேச தொழுதேன்.
ஏ ஆமா.
ஆனால் அவர் கொடுத்தது இந்த கனி.
கனி.
இந்த கனியை நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை வைத்து என் மனைவியாகப்பட்டவர் புசித்தால் அவளுக்கு மயிலை பிறக்கும் என்று ஆண்டவனே கூறியிருக்கின்றார்.
ஏ ஏ ஏ ஆமா.
இப்போதே செல்கிறேன், என் மனைவியை பார்க்கின்றேன்.
ஏ ஆமா.
கனகவல்லி, கனகவல்லி வந்துவிட்டேன்.
என்னங்க?
கனகவல்லி வந்துவிட்டேன்.
அப்படியா?
கனகவல்லி, இன்று முதற்கொண்டு நமக்கு பிடித்த அத்தனை துன்பம் நீங்கிவிட்டது.
என்னங்க? அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
கைலாயம் சென்றேன், உமா மகேஸ்வரை பார்த்தேன்.
சென்றீர்களா? பார்த்தீர்களா?
ஆனால் அவர் கொடுத்தது இந்த கனி.
கனியா? அத்தான், இந்த கனியை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும் அத்தான்?
கனகவல்லி, இது சாதாரண கனி நினைத்து விட்டாயா?
என்னங்க? ஆமாங்க.
இல்லை, ஆண்டவர் அருளால் நமக்கு கிடைத்த கனி.
அப்படியா?
இந்த கனியை நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை வைத்து நீ புசித்தால் உனக்கு மயிலை பிறக்கும் என்று ஆண்டவரே கூறியிருக்கின்றார்.
வைத்து புசித்தால் அப்படியாங்க.
இருந்தாலும் இந்த கனியை என் கையில் நான் பெற்ற பிறகு எனக்கு எப்படி சொல்லவா?
பெற்ற பிறகு எப்படி இருக்குங்க?
கனகவல்லி,
என்னங்க?